என் அன்பான மகனே, மகளே, உனது வாழ்வில் எந்த சோர்வும் எந்த நெருக்கமும் உன்னை துவண்டு போகச் செய்யக்கூடாது. உன் வாழ்வில் நான் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நிரப்பும். உன்னுடைய பாதை நேராக அமைக்கப்படும். உன்னுடைய முயற்சிகள் பலனடையும். நான் உன்னிடம் கூறுகிறேன், உன் வீட்டில் அமைதி நிறைந்திருக்கும். உன் குடும்பத்தினர் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நான் பாதுகாப்பேன். உனது கைகள் தொடும் ஒவ்வொன்றும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ சந்திக்கிற சிரமங்கள் என்னவாக இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் கூறுகிறேன், நீ என் குழந்தை, நீ என்னை முழுமனதுடன் நம்பு. உன் ஆவியில் நான் புதிய வலிமையைக் கொடுக்கிறேன். உன் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் எனது ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியும். உன் துன்பங்களுக்கு முடிவு காண உன்னுடைய இதயத்தில் இருந்து என்னை அழைக்கிறாயா? நான் உனக்கு பதில் தருகிறேன். நான் உனது ஜெபங்களை கேட்கிறேன். என் வார்த்தைகளில் நிலைத்திருக்க நீ முயற்சிக்கிறாயா? நான் உன்னுடைய பாதையை ஒளிரச் செய்கிறேன். நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன்னை சோபையுடனும் பெருமையுடனும் ஆசீர்வதிக்கிறேன். உனது வாழ்க்கையில் என்னால் மட்டும் செய்யக்கூடிய சுதந்திரத்தையும் நிறைவையும் தருகிறேன். என் மீது நம்பிக்கை வைத்திரு. நீ துன்பங்கள் நிறைந்த ஊழிகளை கடந்து வெற்றி காண்பாய். இன்று நீ என்னிடம் கேள். இயேசுவே, என்னை வழிநடத்துங்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை என் வாழ்க்கையில் வெளிப்படுத்துங்கள். நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் ஜெபம் பதில் பெறும். உனது நம்பிக்கை என் கிருபையின் வழியாக உயர்த்தப்படும். நீ வாழ்வியல் அனைத்து சோதனைகளையும் வென்று மேலே செல்லுவாய். நீ கர்த்தரின் குழந்தை. நீ அழைக்கப்பட்டவனாக இருக்கிறாய், ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறாய், வெற்றியாளனாக இருக்கிறாய். உன் வாழ்க்கை எப்போதும் ஒளிவிடும்.